நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி S.S.Manian ஜோதிடர் பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட கலையரசு ஜோதிட மாமேதை ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இன்றைக்கு ஒருவர் ஜாதகத்தில் தொழில் அல்லது எந்த மாதிரியான வேலை செய்வார், ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த அமைப்பில் இருந்தால் என்ன தொழில் என்ன வேலை செய்வார் என்பதை பார்ப்போம். தசம பாவன நதோ கேந்திர கோண தனஸ்தே பாலவதி ஜனாயனம் பிரஸ்னராஜ விசேஷத்தக. இதன் விளக்கம்: பத்தாம் பாகவத்தின் அதிபதி ஒரு ஜாதகத்தில் பத்தாம் பாகவத்தின் அதிபதி கேந்திரம், கோணம் அல்லது இரண்டாம் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் தொழில் விஷயத்தில் மிகுந்த புகழடைவார் என்பதாகும். ஒரு மனிதன் என்ன தொழில் செய்து பிழைப்பான் அல்லது அவனுக்கு ஏற்ற தொழில் என்ன என்பதை அவனுடைய ஜாதகத்தின் பத்தாம் பாகமும் பத்தாம் அதிபதியும் நிர்ணயிப்பதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஒரு மனிதனை பற்றிய அனைத்து விஷயங்களையும் ஜாதகத்தின்படி அலசி ஆராய துல்லியமான வழிமுறைகளை வகுத்து கொடுத்த நமது ஜோதிட ஞானிகள் அவனது தொழில் விஷயத்தை குறிக்கும் ஜீவனஸ்தானத்தை மட்டும் விரிவாக குறிப்பிடாமல் சுருக்கமாகவே கூறி சென்றிருக்கின்றார்கள். மக்கள் தொகை குறைந்த, விஞ்ஞான வளர்ச்சியற்ற, நவீன கருவிகள் இல்லாத, விரல் விட்டு எண்ணக்கூடிய தொழில்களில் இருந்த, முக்கியமாக குலத்தின் வழக்கப்படி தொழில்களை பிரித்து கொண்ட அந்த காலத்தில் அவர்கள் சுருக்கமாக கூறியது பொருத்தமானதே ஆகும். மிக பெரும்பாலான நம்முடைய கிரந்தங்கள் லக்கணத்தின்படியோ ராசியின்படியோ பத்தாம் பாகவாதிபதி இருக்கும் நவாம்சாதிபதியை பொறுத்து ஒரு மனிதனின் தொழில் அமையும் என்று சொல்லுகின்றன. மேற்கண்ட விதி தற்போதைய 10% ஜாதகங்களில் கூட பொருந்தி வரவில்லை. ராஜயோகம் கொண்ட ஜாதகமாயினும் ஒருவரின் குலத்தை கணக்கில் கொண்டே அவரது தொழிலை கூற வேண்டும்.
என இன்னொரு சுலோகம் கூறுகிறது. இதுவும் இக்காலத்திற்கு முற்றிலும் பொருந்தாது என்ற எல்லோருக்கும் தெரியும். அன்று குருகுலவாசமாய் ஒரு குருவின் கீழ் இருந்து அவருக்கு தெரிந்ததை மட்டும் கற்றுக்கொண்ட மாணவ சமுதாயத்தின் இன்றைய நிலை என்ன? எத்தனை விதமான படிப்புகள், எத்தனை விதமான கல்வி முறைகள், அதேபோல் விதவிதமான வேலை வாய்ப்புகளும் சுய தொழில்களும் இன்று எண்ணிக்கைக்கு அடங்காது. ஐடி துறையிலும் விசுவல் கம்யூனிகேஷனிலும் இன்றைய மாணவர்கள் புகுந்து விளையாடும் நிலையில் நவீன விஞ்ஞானம் மிகவும் முன்னேறியுள்ள இந்த எலக்ட்ரானிக்ஸ் யுகத்தில் ஒரு மனிதனின் தொழில் அல்லது அவன் செய்யப்போகும் வேலையை துல்லியமாக தெரிந்து கொள்வது எப்படி? லக்கணமே இதில் முதலிடம் வகிக்கிறது. ஒரு மனிதனின் எண்ணம், ஆற்றல், ஈடுபாடு, செயல்திறன் அனைத்தையும் லக்கணத்தையும் லக்கணாதிபதியின் சுப பாவத்துவ சூட்சம வலுக்களை வைத்தே கணிக்க முடியும். அதன் பிறகு 10ஆம் வீட்டின் அதிபதி, 6ஆம் வீட்டின் அதிபதி இருவரின் நிலையும் ஆராயப்பட வேண்டும். இந்த இரண்டையும் அடுத்து முக்கியமானது நடந்து கொண்டிருக்கும் அல்லது நடக்கப் போகும் தசை புக்தி. நமது கிரந்தங்கள் கூறுவது போல் பத்துக்குடையவன் ஆட்சி உச்சம் பெற்று 10ஆம் இடம் சுவர் பார்வை பெற்று வலுவாவது மிகச்சில ஜாதகங்களில் மட்டுமே. அவர்களிலும் லக்கணம் லக்னாதிபதி சுபத்துவம் பெறாதவர்களுக்கு நிரந்தர வேலை தொழில் அமைவது இல்லை. லக்கண லக்னாதிபதி பாவத்துவம் அடைந்த பெரும்பாலானோர் தொழில் சரியின்றி அல்லது ஈடுபாடான வேலை கிடைக்காமல் கிடைத்த வேலைகளில் ஒட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நவீன காலத்திற்கு ஏற்றபடி ஜோதிடமும் மாற்றியமைக்கப்பட வேண்டும். விதிகள் துல்லியமாக சொல்லப்பட வேண்டும் என்று நோக்கத்தில் ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டினை கண்டுபிடித்து தொழிலை பற்றிய முதன்மை விதியாக ஒருவரின் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் எண்ணங்களும் தொழில்களுமே அவருக்கு அமைகின்றன என்பதை நான் பார்த்த ஜாதகத்தில் 100க்கு 100 சரியாக வருகிறது. ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் குரு, சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரன் போன்ற சுபர்களோடு பார்வை இணைவு என்ற நிலையில் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் கல்வியை அவர் படித்து அந்த கிரகத்தின் தொழிலை அவர் செய்வார். ஒருவேளை இதற்கு முரணான அமைப்புகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு அவயோக தசைகள் நடந்து கொண்டிருக்கும்.
அவயோக திசைகள் என்பது 6, 8, 12 கூடிய திசைகள் அல்லது பாதகாதிபதி மாரகாதிபதி திசைகள். ஒருவரின் ஜாதகத்தில் எந்த கிரகம் முதன்மை சுபத்துவமாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் வழியாக அவருக்கு தொழில் வேலையில் அதிக வருமானங்கள் இருக்கும். தொழில் பற்றிய சுபத்துவ விதி அனைத்து ஜாதகங்களிலும் மிகச் சரியாக இருக்கும். ஒருவர் அவருடைய முதன்மை சுபத்துவ கிரகத்தின் தொழிலையோ அல்லது படிப்பையோ படிக்கவில்லை எனில் அவருக்கு ஆகாத தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று அர்த்தம். தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீடு பற்றி வேறு சில நுணுக்கங்களை இப்போது பார்ப்போம். 10ஆம் அதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்து பலவீனமாகி லக்கணாதிபதி வலுவானால் நடைபெறும் தசைக்கேற்ப சில நிலைகளில் தசாநாதன் காரகத்திற்கேற்ப தொழில்கள் அமையும். தசாநாதனின் காரகத்திற்கேற்ப தொழில்கள் அமையும். தசை மாறும்போது தொழில் மாறும். அதாவது ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு தொழில் அமையும். நிரந்தர தொழில் இருக்காது. இயற்கை சுபர் தசையானால் மதிப்புள்ள தொழில்களும், பாவ தசையானால் அடாவடி தொழிலும், நீச தசையானால் நீச தொழிலும் அமையும். அதாவது 10ஆம் பாவாதிபதி 6, 8, 12ஆம் மறைந்து பலகுமீனமாக இருக்கும்போது இந்த மாதிரியான பலன்கள் நடைபெறும். 10ஆம் பாவாதி வலுவாகி லக்கணாதிபதி பலவீனமானால் அந்த ஜாதகர் தனித்து தொழில் செய்ய முடியாது. பிறரின் கீழ் வேலைதான் செய்ய முடியும். இந்த நிலையில் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி 10ஆம் வீட்டுடன் அல்லது 10 கூடையுடன் கொண்டுள்ள தொடர்பை வைத்து அவர் எப்படிப்பட்ட வேலையில் இருப்பார் என்று கணிக்க முடியும். 10 கூடியவன் 2ஆம் வீட்டுடன் தொடர்பு கொண்டாலோ, 2ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டில் இருந்தாலோ அந்த ஜாதகர் வாக்கால் ஜீவிப்பார். அதாவது பேச்சு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பார். சம்பந்தப்பட்ட கிரகங்களின் காரகத்துவங்களுக்கேற்ப ஆசிரியர், வக்கீல், தொலைபேசி ஆபரேட்டர் போன்ற தொழில் அமையும். ஜீவனாதிபதி பலவீனமாக இருந்தாலும் லக்னாதிபதிக்கு நண்பரின் தசை நடந்து அவர் 10ஆம் வீட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தால் தசாநாதனின் காரகத்துவத்தின்படி ஒரு தொழில் அமைந்து குறிப்பிட்ட தசை முடிந்தவுடன் அந்த தொழில் கைவிட்டு போகும். 10ஆம் வீட்டு அதிபதி 6, 8, 12ஆம் வீடுகளில் மறைந்தோ அல்லது வேறு வகைகளில் பாவத்துவமாகி பலமிழந்தோ இருக்கும் நிலையில் லக்னாதிபதியும் வலுவிழந்தால் சொந்த தொழில் அமைவது கடினம். சில நிலைகளில் இப்படிப்பட்ட ஜாதகர் வேலை எதுவும் செய்யாமல் ஊர் சுற்றி திரிவார்.
10ஆம் வீட்டில் ராகு தனித்திருப்பது சிறப்பான நிலை அல்ல. அவருடைய பார்வையும் சேர்க்கையும் இல்லாத நிலையில் ராகு இருக்கும் வீடு பாவத்துவம் பெற்றிருப்பின் ராகு திசை புத்தியில் வேலை தொழில் கெடும், நிரந்தர நல்ல வேலை அமையாது. ஆறாம் அதிபதி 10ஆம் வீட்டில் இருப்பது வேலை செய்வதற்கேற்ற ஒரு நிலையாகும். அந்த கிரகம் 10ஆம் வீட்டில் வலுப்பெற்றால் அவர் தசையில் தலைமை பொறுப்பான வேலை கிடைக்கும். ஜீவனாதிபதி வலுப்பெறாத நிலையில் நடைபெறும் தசையின் நாதன் லக்கணத்தை பார்த்தாலும் அல்லது சம்பந்தமுற்றாலும் அந்த தசைநாதனின் காரக தொழில் ஜாதகருக்கு அமையும். 10ஆம் இடத்தில் நீச்ச கிரகம் இருந்து லக்கணாதிபதி 10ஆம் இட சம்பந்தம் பெற்றாலும் லக்கணத்தில் நீச்ச கிரகம் இருந்து 10க்கு அதிபதி சம்பந்தப்பட்டாலும் ஜாதகர் ஈடுபாட்டுடன் நீச்ச தொழில் புரிவார் அல்லது நீச்ச இடங்களில் ஈடுபாட்டுடன் வேலை செய்வார். 10க்கு அதிபர் ராகுடன் சேர்வது சிறப்பான நிலை அல்ல. இதனால் நிலையான தொழில் செய்ய முடியாது. ஆனால் ராகு தசையில் ராகுவின் காரகத்துவங்கள்படி தொழில் அமைந்து சிறப்பாக நடக்கும். மற்ற கிரகங்களின் சம்பந்தங்களையும் பார்க்க வேண்டும். 10, 12 கூடியவர்கள் பரிவர்த்தனையானால் வெளிநாட்டு வேலை, அயல்நாட்டு தொடர்பு, வெளிதேச வாசம் உண்டு. 8, 12ஆம் அதிபதிகள் சுபத்துவ சூட்சுப வலுப்பெற்று ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு அவர்களின் தசையோ அல்லது சரதசைகள் இருக்கும் கிரகங்களின் தசையோ ராகுகேதுக்களின் தசையோ நடக்கும்போது ஒருவர் நீடித்து வெளிநாட்டில் வேலை செய்வார். குருவோ சுக்கிரனோ 12ஆம் இடத்தை பார்த்தால் அல்லது விரயத்தில் இருந்தால் ஒருவர் வெளிநாட்டு குடிமகன் ஆவார். உண்மை என்னவெனில் குரு தசைக்கு முன்வரும் ராகு தசையும் சுக்கிரனுக்கு முன்வரும் கேதுவும் தான் வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்தி தருவார்கள். ஆறாம் அதிபதி 11இல் அமர்ந்து லாபாதிபதி 10ஆம் இடத்தில் லக்னாதிபதியுடன் அமர்ந்தால் ஆறாம் அதிபதி தசையில் சூதாட்டம், பங்குச்சந்தை போன்றவற்றில் பணம் கொட்டும். அடுத்ததாக ஒவ்வொரு கிரகத்திற்குரிய காரகத்துவங்கள், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்களை முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். அதன்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவப்படி அவரவர் 2 10ஆம் இடங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களின் தொழில் அல்லது வேலைகளில் அந்தந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். சூரியனுடைய காரகத்துவம். சூரியன் தந்தை வழி தொழிலும் அதிகாரமும் அரசு சம்பந்தப்பட்ட பணிகளும் அரசு துறையால் லாபமும் மருத்துவமும் சிறு அலுவலகமாயினும் தலைமை பொறுப்பும் ஒளி மற்றும் மின்சாரம் சார்ந்தவைகளும் எலக்ட்ரிக் கடையும் அமையும். சந்திரன் திரவம், ஒப்பனை, நூல், காய்கறி, அரிசி, நெல், கலைகள் சம்பந்தப்பட்ட துறை, பால், ஆறு, கடல், விண்மையான பொருட்கள், வெளிநாடு, நீர்நிலை துறைகளும். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் யூனிஃபார்ம் அணிந்து செயல்படும் வேலைகளுக்கு. அடுத்ததாக சிலிண்டர், நெருப்பு, அதிகாரம், விவசாயம், சிகப்பு, இறைச்சி, பூமி, கட்டிடம், என்ஜினியரிங், விளையாட்டு, உடற்பயிற்சி, மருத்துவத்துறை, மளிகைக்கடை, பேக்கரி, டீக்கடை, துரித உணவு தொழில்களும் செவ்வாயினுடைய காரகத்துவங்களாகும். அடுத்ததாக புதன். இணையம், சமூக ஊடகம், ஆடிட்டர், அக்கவுண்டன்ட், கல்வி, ஜோதிடம், புத்தகம் எழுத்தாளர்கள், புத்தகம் எழுதுபவர்கள், எழுத்தாளர்கள், மீடியா, விளம்பரம், தபால், வியாபாரம், தரகு, நடிப்பு, பேச்சு, வானவியல், ஓவியம், சிற்பம், புகைப்படம், கம்ப்யூட்டர், ஐடி துறை போன்றவைகளும் புதனுடைய காரகத்துவங்களாகும். அடுத்ததாக குரு. வட்டி தொழில், தங்கம், மஞ்சள் நிறம், வங்கி, நிதி, ஆசிரியர், தத்துவம், நீதிபதி, ஆன்மீகம், புரோகிதம், சாஸ்திரம், நவதானியம், ஆராய்ச்சி போன்ற தொழில்களும் குருவின் காரகத்துவங்களாகும். அடுத்ததாக சுக்கிரன். சினிமா, மீடியா, நடிப்பு, பாட்டு, துணி, டிராவல்ஸ், பெண்களின் பொருட்கள், வெள்ளி, வாசனை பொருள், டெய்லர், வாகனம், ஆடம்பரம், கப்பல், சொகுசு வீடு, கால்நடை, வெள்ளையான பொருள், ஓட்டல், அழகு கலைகளும் சுக்கிரனுடைய காரகத்துவங்களாகும்.
அடுத்து சனி பகவான். திரவமான நீச்ச பொருட்கள், மது, பெட்ரோல், எண்ணெய், டிம்பர் டிப்போ, தோல், இரும்பு, சிமெண்ட், தார், கருப்பு நிற பொருட்கள், செருப்பு.